அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ராகி சேமியாவை வச்சு ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். எல்லாருமே ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி வந்து ராகி சேமியா வந்து எடுத்து வச்சுருக்கேன். அணில் ராகி சேமியா வந்து ஒரு பாக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நூற்றி எண்பது கிராம். இதை வந்து இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நான் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த சேமியாவில் வந்து ஒரு கப் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சாதாரண பச்சை தண்ணி தான் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து பார்த்துங்க ஒரு தடவை இப்படி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சேமியாவை வந்து ஒரு தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இதில் தண்ணியெல்லாம் இல்லாமல் இந்த தண்ணியெல்லாம் இல்லாமல் இதை வந்து நம்ம வடியை விட்டு எடுத்துக்கலாம், வெறும் சேமியாவை மட்டும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபில்டரில் வந்து நம்ம தண்ணியெல்லாம் இல்லாமல் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் உப்பு, அதை வந்து நம்ம இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த எல்லா சேமியாவோடையும் இந்த உப்பு வந்து நல்லா பைண்டாகி வரணும், நல்லா சேர்கிற மாதிரி கலந்துக்கலாம். ரொம்ப வந்து சேமியா உடையாமல் பாருங்கள், இந்த மாதிரி லேசாக எல்லாத்தோட நல்லா சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும், தண்ணி இல்லாமல் அது மாதிரி பார்த்துக்கோங்க. கலந்துக்கலாம். இட்லி பிளேட்டில் வந்து பாருங்கள், இட்லி துணியை வந்து போட்டு இதுக்கு மேலே நம்ம தண்ணியெல்லாம் இல்லாமல் வடிய வச்ச அந்த சேமியாவை வந்து நம்ம அப்படியே இது மேலே வந்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து இட்லி கொப்பரையில் நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் வந்து அடியில் தண்ணி வச்சு பாருங்கள், தண்ணி நல்லா கொதித்ததும் இந்த பிளேட்டை வந்து மேலே வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். அந்த சேமியா வந்து நல்லா வேகிறதுக்குள்ளே பாருங்கள், அதுக்கு வந்து ஒரு சைட் டிஷ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ரெண்டு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம், அதை வந்து இங்கே கட் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி மூணு தக்காளி அதையும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது ரெண்டையுமே வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளியை மிக்சி ஜாரில் வந்து நம்ம மாற்றியாச்சு. இதோட கூடவே பாருங்கள், ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டையும் போட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம நல்ல பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து நல்ல பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இங்கே வந்து நம்ம ஒரு பேன் ரெடியாக வச்சுக்கலாம். அதில் வந்து நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனது ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடித்ததும் பாருங்கள், கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா தாளித்து ரெடியாகட்டும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நான் இன்றைக்கி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே கலந்துக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து காரமே வந்து ரெட் சில்லி பவுடர் தான். அதனால் நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு போட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சு அந்த விழுதை வந்து உள்ளே சேர்த்துடலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். தேவையான அளவு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க விடலாம். பூண்டெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் பச்சை வாசனைலாம் போகிறதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இது வந்து நல்லா கொதிக்கட்டும். அங்கே வந்து சைட் டிஷ் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொதிக்கணும்னு சொல்லியிருந்தோம். அதுக்குள்ளே பாருங்கள், இங்கே இட்லி பாத்திரத்தில் ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. எல்லாமே பாருங்கள் சூப்பராக ரெடியாக இருக்குது. நல்லா உதிரி உதிரியாக வெந்து ரொம்பவே அருமையாக ரெடியாக இருக்குது. இப்போ இந்த சேமியா எல்லாத்தையுமே நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு பிளேட்டில் வந்து இதை மாற்றி வச்சாச்சு. கொஞ்சம் வந்து ஆறட்டும். பாருங்கள், கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே உதிரி உதிரியாக பண்ணி வச்சுக்கலாம். உப்பு போட்டு நம்ம இதை வந்து நல்லா வேக வச்சனால பாருங்கள், உப்பு வந்து எல்லாத்தோட நல்லா சேர்ந்து வந்திருக்கு. அப்படியே வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக ஆக்கிக்கோங்க. இங்கே வந்து ஒரு கடாய் ரெடியாக இருக்குது. அதில் வந்து நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா வெடித்ததும் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்படியே வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இதை வந்து நம்ம அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதும் பாருங்கள், இப்போ இங்கே நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த உதுத்து வச்சுருந்த இந்த சேமியா அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தோடு சேர்த்துட்டு இதை ஒரு தடவை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. உப்பு எதுவும் இப்போ நம்ம தனியாக ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் அப்படியே கலந்துக்கலாம். எல்லாத்தோடு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும், மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாத்தோட சேர்த்து நல்லா கலந்தாச்சு. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் அதையும் வந்து நம்ம இது மேலே அப்படியே ஆட் பண்ணிடலாம். இது வந்து சேர்க்குறது இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி வந்து ரெடி ஆகிடுது. கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். பாருங்கள், பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இங்கே பாருங்கள், நம்மளோட சைட் டிஷ்ஷும் வந்து நல்லா ரெடி ஆகிடுத்து. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போக எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிருக்கு. அந்த உப்புமாவுக்கு இதை வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். இந்த ஸ்டவ்வையும் வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுவோம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், ராகி சேமியாவில் பண்ண உப்புமா, அதுக்கு சைட் டிஷ்க்கு ஒரு சூப்பரான சட்னி. கண்டிப்பாக இந்த காம்போவை எல்லாருமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.